Thaiveedu, January 2026. ஈழத்து பெண்ணிலைவாத கவிதைகளில் உவமை. எழுதியவர் சீனா ரமேஷ். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. மனிதரின் அனுபவத்தையும் அவர்களின் உணர்ச்சியையும் மொழியாக மாற்றும் கலையே கவிதை என்பர். கவிஞர் தான் கூற வந்த விடயத்தை தெளிவாகவும் அழுத்தமாகவும் கூறுவதற்கும் மொழியை அதீத சக்தி கொண்டதாக மாற்றுவதற்கும் படைப்பின் சூட்சுமத்தை வாசகர் உணர்ந்து கொள்வதற்கும் கவிதை அழகியலாக பரிணமிக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. கவிதை தன் பொருட்தன்மையை உணர்த்துவதற்கும் புதிய அர்த்த பொருண்மையை துலக்குவதற்கும் கவிதைக்கு அழகியல் அவசியமாகின்றது. உவமை கவிதையின் அழகியலை உருவாக்கும் முக்கிய கருவிகளில் ஒன்றாக காணப்படுகிறது. உணர்வினை நேரடியாக தொற்ற வைப்பதற்கும் கருத்தினை கவிஞர் கட்டிறுக்கமாக வெளிப்படுத்துவதற்கும் உவமை உதவுகிறது. உவமை ஓர் அனுபவத்தை பரிச்சயமான பொருள் ஒன்றுடன் தொடர்பு படுத்தி வெளிப்படுத்துவது. மனதின் அக வெளிப்பாட்டை நினைவில் நிலைக்கச் செய்யும் காட்சியாக மாற்றும் உருக்காட்டியாய் உவமை வெளிப்படுகிறது. உவமையை அரிஸ்டோட்டில் மேதமையின் அடையாளமாக காண்கிறார். உவமை வெறும் அலங்காரம் அன்று, அர்த்த உற்பத்தி. கவிதையை வாசகருடன் இணைக்கும் ஆதார சுருதி. சிந்தனையின் மையத்தில் கிளர்ந்தெழும் உவமை கவிதையை அர்த்த புஷ்டி கொண்டதாக மாற்றுகிறது. இதனாலேயே போல் ரிக்கூர் உவமை புதிய அர்த்தத்தை உருவாக்குகிறது என்பார். அர்த்தங்களின் இடைச்செயலாக கருதப்படும் உவமை மனித சிந்தனையின் அடிப்படை அமைப்பு. யதார்த்தத்தை மறுபடி வடிவமைக்கும் அர்த்த உற்பத்தி. உவமை கவிதையில் யதார்த்தத்தை பேசும் மொழி நிற்காது, யதார்த்தத்தை உருவாக்கும் மொழியாக செயற்படுகிறது. கவிஞர் தான் பிறருக்கு கூற கருதிய பொருளை அவருக்கு நன்கு தெரிந்த ஒன்றை காட்டி விளக்கும் போது உவமை பிறக்கிறது. அகத்தை புலவன் பண்பு, தொழில், பயன் என்பவற்றின் அடிப்படையில் ஒரு பொருளுடன் ஒப்பிட்டு காட்டி தெளிவுறுத்த உவமை உதவுகின்றது. பண்பும் தொழிலும் பயனும் என்றிவற்றின் ஒன்றும் பலவும் பொருளோடு பொருள் புணர்த்து ஒப்புமை தோன்றச் செப்புவது உவமை என்ற தண்டியாசிரியரின் கூற்று இதனை தெளிவுறுத்தி நிற்கிறது. பொருள் அணிகள் 35இல் தலைமை அணியாக உவமை அணி அமைகிறது. பிற அணிகளின் தோற்றத்துக்கும் கால்கோளாக உவமை அமைவதால் இதனை தாயணியாகவும் கொள்வர். பெண் அனுபவத்தின் செயற்பாட்டை தத்துரூபமாக வெளிப்படுத்த உவமை உதவுகிறது. பெண்ணை பார்வை பொருளாக சித்தரிக்கின்ற உவமைகளை வெறுக்கும் பெண்ணிலைவாதிகள் ஆண் மையமான உடல் மயமாக்கும் ரொமான்டிஸ் உவமைகளை தீவிரமாக மறுபரிசீலனை செய்கின்றனர். வீடு, சமையலறை, தொழில், ஆண்மையவாத எதிர்ப்பு, மாதவிடாய், சூழ்கொள்ளல் என்னும் அனுபவ தளங்களில் இருந்து உருவாகும் உவமைகள் ஈழத்து கவிதையை பொருளாற்றல் கொண்டவையாக மாற்ற துணை செய்கின்றன.
தொலைவில் ஏதோ தவிப்புடன் துடித்துக் கொண்டிருந்த ஒற்றை வெள்ளி அடுத்த வீட்டு நிழல் மூக்குக்கூரை முகட்டில் மூக்குத்தி என ஜொலிப்பதை பார்த்திருந்தோம். உடல் பச்சை வானம், பக்கம் 12. அனாரின் கவிதையில் வெளிப்படும் இவ்வுவமை நேரடியான பொருண்மைக்கூடாக தன்னை வெளிப்படுத்தாது, படிம மாற்றுக்கூடாக தன்னை வெளிப்படுத்துகிறது. பெண்ணின் தனிமையையும் வெறுமையையும் அவள் மனதின் சலனத்தையும் ஒற்றை நட்சத்திர கூடாக காட்சிப்படுத்தும் அனார் அடுத்த வீட்டு நிழல் மூக்குக்கூரை முகட்டில் மூக்குத்தி என ஜொலிப்பதாக கூறி இயற்கையை பெண்ணுடலின் அழகியல் குறியீடாய் மாற்றுகிறார். இங்கு இயற்கையின் ஒளி பெண்ணின் அழகாக உருமாறுகிறது. பெண்ணுடல் பொருளாக்காத அனார் அண்டமே பெண் அனுபவத்தின் மொழியாக மாற்றுகிறார். பிரகடனமின்றி அலங்கார சொல்லற்று பிரபஞ்ச அழகியலை மனித உடலோடு இணைத்து நிற்கிறது கவிதை. என் மீது சிறிதளவேனும் அன்பை காட்டாத ஒரு காட்டு மிருகம் போலவே இன்று வரை நீ வாழ்ந்து கழித்தாய். என் கவிதைக்கு எதிர்த்தல் என்று தலைப்பு வை. பக்கம் 32. எதிர்ப்பின் குரலை வெளிப்படுத்தும் பெண்ணியாவின் கவிதையில் வெளிப்படும் உவமை அழகியல் சார்ந்தது அல்ல. சிறிதளவேனும் அன்பை காட்டாத சமூக உறவின் மீதான வெறுப்பின் வெளிப்பாடு. வன்முறையாளரை மனிதநேய எல்லைக்கு வெளியே தள்ளும் பெண்ணிலைவாத கவிதையாய் ஒலிக்கிறது. இளம் தலைமுறையைச் சேர்ந்த ஆளுமை மிக்க கவிஞர்களில் ஒருவரான ஃபாஹிமா ஜஹான் சமூக பிரஜை மிக்கவர். தன் சிந்தனை வட்டத்தை இனம், மொழி, மதம் என்ற வட்டத்துக்குள் சுருக்கிக் கொள்ளாது மனித நேயத்தோடு பன்முக சமூகத்தை அணுகியவர். மனித அவலத்தை தான் நிலை கொண்ட புலத்தின் வாயிலாக சித்தரிக்க முயன்றவர். அதில் வெற்றியும் கண்டவர். வெயில் மிக பெருந்தண்டனையை வழிநீள பரவ விட்டுள்ளது. வேட்டை நாய் போல அவள் முன்னே ஓடிச் செல்கிறது நிழல். ஆதித்துயர், பக்கம் 29. யுத்தம், வறுமை, இடப்பெயர்வு போன்ற சமூக வரலாற்று வன்முறைகளால் தலைமுறை தலைமுறையாக மனிதரை தொடரும் ஆதித்துயரை வெயிலில் அவியும் மூதாட்டியின் துயருக்கூடாக வெளிப்படுத்தும் இக்கவிதை யுத்தத்தின் அரசியல் வன்முறையை, அதிகாரத்தின் கொடுமையை வெளிப்படுத்த ஆதார சக்தியாய் சூரியனை கொள்கிறது. இக்கவிதையில் உவமைதான் கவிதையின் மைய அர்த்தத்தை தாங்குகின்றது. வெயில் மிக பெரும் தண்டனையை வழிநீள பரவ விட்டுள்ளது என்ற வரி உருவக உவமையாய் கருக்கொள்கிறது. மனிதர் விதிக்கும் கொடூரத்தின் பிரதிபலிப்பே தண்டனை. அதாவது வெயில் யுத்தத்தின் விளைவு போல அல்லது அதிகாரத்தின் தண்டனை போல மனிதரை சுடுகிறது. யுத்த சூழலில் மனிதருக்கு கிடைக்க வேண்டிய நிம்மதி, பாதுகாப்பு என்பன கிடைக்காது எட்டா தூரத்துக்கு செல்வதை வேட்டை நாய் போல அவள் முன்னே ஓடிச் செல்கிறது நிழல் என்ற உவமை துலக்கமாய் விளக்கி நிற்கிறது. உயிர் தப்பிய பின் மீதமிருக்கும் மெலிந்த இருப்பினை இக்கவிதை ஆழமாய் விளக்கி நிற்கிறது.
கிழக்கிலங்கை கவிஞர்களில் குறிப்பிட்டு கூறத்தக்கவர்களில் ஒருவர் அஷ்ரபா நூர்தீன். வேலியாய் மரபை வரித்துக் கொண்டு நிர்பந்திக்கப்பட்ட வாழ்வுக்குள் தன்னை தக்க வைத்துக் கொண்டு எழுச்சி மிக்க கவிதைகளை தந்த அஷ்ரபா நூர்தீன் சமூக ஒடுக்குமுறைக்கு எதிரான கவிதைகளை எழுதியவர். மனிதர்களை சக மனிதர்களே ஒடுக்கி வாழ்ந்த 1996 காலப்பகுதியில் வடபுலத்தில் மக்கள் பட்ட இன்னல்களை அவரது கவிதைகள் பல சித்தரித்து நிற்கின்றன. தான் கண்டுணர்ந்த அனுபவ நிலையை, உணர்வை அதற்கு ஒத்த மற்றொரு அனுபவத்துடன் உணர்வுடன் ஒப்பிட்டு கூறும் கவிதையே தேசிய விருது. தினமும் அச்சத்துடனும் காயம்பட்ட வலிகளுடனும் யாருமே உதவிக்கு வராத யாழ்ப்பாணத்தில் கழிக்கும் வாழ்வை இவர் கையாண்ட உவமைகள் விளக்கி நிற்கின்றன. முட்களின் மேல் நடப்பது போலவும் வெறிச்சோடிய மண்டபத்திற்குள் இருப்பது போலவும் வினாடிகள் ஒவ்வொன்றும் ஒரு பயங்கரம் வந்து நகர்வது போலவும் ஆன வடபுல வாழ்க்கை. 1996 காலப்பகுதியில் வடபுலத்தில் முஸ்லிம் மக்கள் ஒடுக்கப்பட்ட போது மக்களின் அச்சத்தையும் மன உளைச்சலையும் பாதுகாப்பின்மையையும் உவமைகளின் மூலம் இக்கவிதை தீவிரமாக வெளிப்படுத்தி நிற்கிறது. வரலாற்றின் வலியையும் அவலத்தின் சிதைவுகளையும் துயர அனுபவத்தின் மனக்காயங்களையும் வெளிப்படுத்தும் உருத்திராவின் கவிதைகள் உணர்வின் மொழியாக பரிணமிக்கிறது. உருத்திராவின் கவிதைகளில் யதார்த்தம் கருத்தாக வெளிப்படாமல் உவமைகளின் வழியாக உடலில் பதிந்த அனுபவமாக உருமாற்றம் பெறுகிறது. இந்த உவமைகள் தனிப்பட்ட வலியை மட்டுமல்ல, வரலாற்று அரசியல் வன்முறையால் உருவான கூட்டு துயர அனுபவத்தையும் ஒரே நேரத்தில் தரவல்லது. இதனை அஞ்சலி குறிப்புகள் என்ற கவிதை தெளிவாக உணர்த்தி நிற்கிறது. சடலங்களின் முன்னே இயலாமையை பற்றிய மனிதர்களைப் போல் தலை கவிழ்ந்திருக்கும் மெழுகுவர்த்திகளிடம் வாசிக்க விடப்படுகின்றது பேரன்புகளோடு செய்யப்பட்ட ஜீவிதத்தின் சரிதம். இக்கவிதையின் மொழி பிரகடனமல்ல, உணர்வின் மொழி. வழமையாக மெழுகுதிரியையே கவிஞர்கள் உவமையாக கொள்ள உருத்திரா இயலாமையால் வருந்தும் மனிதர்களை உவமையாக கொள்கிறார். மனித அவலத்தை உயிரற்ற பொருளின் உடலுக்குள் மாற்றி வைத்து பேசுகிற இக்கவிதை உடலை தனிமனித உடலாக கொள்ளாமல் அதிகாரம் தாக்கும் இடமாகவும் அரசியல் எழுதப்படும் நிலமாகவும் மாறுகிறது. இங்கு உவமை அலங்காரமாக அல்ல, யதார்த்தத்தை சாட்சியமாக்கும் மொழி. பேசாத ஒன்றின் வழியாக பேச முடியாததை சொல்லும் உருத்திராவின் இக்கவிதையில் உவமை மௌனத்துடன் இயங்குகின்றது.
தனக்கான அதிகாரங்களை நிலை நிறுத்துவதற்காக தன் மக்களையே காவு கொண்ட அரசை விமர்சிக்கின்ற கற்பகம் யசோதராவின் கவிதைகள் மனித வாழ்வின் சிதைவுகளை பேசுகின்றன. மேலை தேசத்தவரால் ஒடுக்கப்படும் சிறுபான்மையினரின் கவிதைகளுடன் ஈழ மக்களின் வலிகளை பேசும் இக்கவிதைகள் அவலத்தில் வாழும் மனித மனத்தின் சிதைந்த இருப்புகளை மொழியாக்குகின்றன. பழைய யதார்த்தம் உடைந்து புதிய அர்த்தத்தை உருவாக்கும் இவருடைய உவமைகள் யதார்த்தத்தை புதிய சிந்தனைகளின் வாயிலாக மறுவடிவமைக்கிறது. நவீன உலகில் இவர் கையாளும் உவமைகள் புதிய அறிதலை உருவாக்கும் அறிவாற்றலாகவும் துலங்குகிறது. நேற்றைய குறிப்பிலிருந்து கத்திகளும் வீழ்ச்சிகளும் உயிர் பெற மீளவும் ஃப்ரீடாவின் உடலில் ஆணிகள் போல கத்தியால் உறுப்பெங்கும் கண்களிலும் புண்களிலும் கூட குத்தி நான் இந்த நீத்தவர் குரலிலிருந்து உறங்க விரும்புகிறேன். இக்கவிதையில் கற்பகம் யசோதரா அழிவின் சிதைவை நேரடியாக காட்சிப்படுத்தாது ஈழ மக்கள் போருக்கு பின்னரும் உணரும் உளச்சிதைவை, வன்முறையின் ஆறாத ரணத்தை, அது தரும் வலியை ஃப்ரீடாவின் உடல் என்னும் குறியீட்டு கூடாக வெளிப்படுத்துகிறார். மெக்சிகோவின் ஓவிய கலைஞரான ஃப்ரீடா கஹியோ இளம் வயதில் பேருந்து விபத்தில் சிக்கி கடுமையாக பாதிக்கப்பட்டு உடலிலிருந்து கம்பிகளும் ஆணிகளும் அகற்றப்படாத நிலையில் வாழ்நாள் முழுவதும் உடல் வலியோடு காலத்தை கழித்தவர். ஃப்ரீடா கஹியோவின் உடல் பற்றிய குறியீடு அனுபவத்தின் மொழியை அழிவின் சாட்சியமாக்குகின்றது. மக்களின் பாடுகளை உலகளாவிய உடல் வலியாக வெளிப்படுத்தும் இக்கவிதை உடலை வரலாற்று களமாகவும் மாற்றுகிறது. உறுப்பெங்கும் கத்தியால் குத்தி நீத்தவர் குரலிலிருந்து உறங்க விரும்புகிறேன் என்ற வரி இதனை உறுதி செய்கிறது. ஃப்ரீடாவின் உடல் வலியை கற்பகம் யசோதரா மனதை விட்டு அகலாத ஈழத்தின் வலியாக உணர்கிறார். அவ்வலி இக்கவிதையில் கவிஞரின் உடல் வலியாக உருப்பெறுகின்றது. ஈழத்தின் வன்முறை மனித உடல்களுக்குள் தொடரும் பிந்தைய காய அனுபவமாக மாறுவதை இக்கவிதை பதிவு செய்கிறது. படிமத்தில் சொல்ல முடியாததை இக்கவிதை உவமையில் சாத்தியமாக்கியுள்ளது. ஆன்மாவின் ஆழத்திலிருந்து எழும் மென்மையான காதலை கூறும் தானியாவின் கவிதைகள் உள்ளத்தை உலுப்பிச் செல்லும் ஆற்றல் கொண்டவை. காதல் பொய்த்து போன நிலையில் மொழி நிலை உணர்வுகளுக்கூடாக இக்கவிதை வெளிப்படுகிறது. உனது கவிதையின் கடைசி வரிகளைப் போல அடிபட்டுச் சாய்கின்ற ஆன்மாவை கொல்கின்றேன். சேர்ந்தே இருந்தாலும் பிரித்து உணர்கின்ற வலிகளைப் போல வாழ்வு தனித்தன்மையானது. கனவுகளின் கண்ணீரை படுக்கை விரிப்புகளைப் போல யாரும் உணரப்போவதில்லை.
சாகசக்காரி பற்றியவை, பக்கம் 60. காதலால் உண்டான பிரிவும் புறக்கணிப்பும் நுட்பமாக கவிதையில் வெளிப்படுகிறது. பாரம்பரிய உவமை அணியில் இருந்து இக்கவிதை வேறுபடுகிறது. உவமை விளக்கத்துக்காக அன்றி வலியை உணர்த்தவே கையாளப்படுகிறது. மனக்காயங்களின் வலியை உணர்வின் மொழி விளக்கிச் செல்லும் போது இக்கவிதை போஸ்ட்ரோமா பொயட்ரியாக தன்னை தக்க வைத்துக் கொள்கிறது. மௌனம், தனிமை, ஆன்ம சிதைவு என வெளிப்படும் இக்கவிதை காயத்தை விவரிக்காது காயம் நிகழ்ந்த பின் ஆன்மா பேசும் முறையையே மொழியாக்குகிறது. மனித மனம் உடைந்த பின் எஞ்சும் சிதைவின் சாட்சியமாக விளங்கும் இக்கவிதை காதலால் நிகழும் ஆன்மச்சாவை சாட்சியமாக்குகிறது. நில அரசியல், சமூக ஒடுக்குமுறை, ஆண்மைய எதிர்ப்புவாதம், காதல் என எழும் தில்லையின் கவிதைகள் நுண்ணிய மன இழைகளால் ஆக்கப்பட்டவை. வாசகரின் ஆன்மாவை தொடும் இவருடைய காதல் கவிதைகள் உடல் சார்ந்த காதலை பேசுபவை. உள் உணர்வுகளின் வலி, விரகதாபம், ஏக்கம், தனிமை, நினைவு என ஆழமான அனுபவங்களை முன்னிறுத்துகின்றன. ஒற்றை சிறகால் வருடுகிறாற்போல் உன் உதட்டின் ஸ்பரிசம் இன்னும் என்னில் ஒட்டியிருக்கிறது. விடாய், பக்கம் 74. பறக்க முடியாத, நிலை பெறாத, முழுமையற்ற காதலை உணர்த்தும் ஒற்றைச் சிறகை உவமானமாக்கி ஒரு கணத்துக்கான நினைவில் மிச்சமிருக்கும் உணர்வின் வெளிப்பாடான ஸ்பரிசத்தை உவமேயமாக்கி எழுதப்பட்ட கவிதையே இது. ஒற்றை சிறகால் வருடுகிறாற் போலிருக்கும் இதமான மென்மையான உடல் அனுபவத்தை இதுபோல யாராலும் கூற முடியாது. கணப்பொழுதில் நிகழ்ந்த அவ்வனுபவம் மின்னலென தோன்றி மறைந்தாலும் அதன் அதிர்வு என்றும் மனதில் ஒட்டி கொண்டிருப்பதை மிக அலங்காரமற்று நுண்ணிய மனவுணர்வு கூடாக இக்கவிதை விளக்கி நிற்கிறது. அவர் எனக்கு கடவுள்களுக்கு சமமாக தெரிகிறார். He seems to me equal to gods. தொடுதல் இல்லை, கணநேரத்தில் எழும் சலனம் உடலையே நடுங்கச் செய்கிறது. For when I look at you, even for a moment, no speaking is left in me. My tongue breaks and thin fire is raising under my skin. சப்போவின் வரிகள் இதனை நினைவூட்டிச் செல்கின்றது. ஸ்பரிசம் இல்லாமலேயே உடலில் ஒட்டி கிடக்கும் இதமான உணர்வை இக்கவிதை மென்னுணர்வு தளத்தில் பதிவு செய்கிறது. கவிஞரின் அனுபவத்தை, கருத்தை துலக்கமாக காட்டும் உவமை வெறும் அலங்காரத்துக்கு மாத்திரம் கையாளப்படுவதல்ல. அது கவிதையை சிந்திக்கும் இடமாகவும் மனதில் பதிய வைக்கும் ஊடகமாகவும் மாற்றுகிறது. உணர்வின் புலத்தை காட்சிப்படுத்தும் உவமை சொல்ல முடியாத உண்மைகளை ஒரு வடிவிற்குள் இடமாற்றி வாசகருக்கு உணரச் செய்கிறது.
தனி மனிதத்தின் உடலில் பதிந்த அனுபவத்தை சமூக அரசியல் உண்மைகளோடு இணைக்கும் உவமை தனிப்பட்ட வலியை கூட்டு நினைவாக மாற்றும் தன்மை கொண்டு காலத்தால் அழியாத அணியாக திகழ்கிறது. நன்றி.